அடியா அல்லது வெளியே சிரிச்சு நிக்கிறீங்க உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
குடும்ப ரீதியாவும் சரி, வெளிய ரீதியாவும் சரி, நீங்க எல்லாம் முடங்கி நிக்கிறப்பா உண்டா இல்லையா?
ஆமாம்.
தொழில் ரீதியாவும் சரி, வருமான ரீதியாவும் சரி, ஒரு பணம் வந்தா 10 பணம் தெண்டமாய் நிக்குது.
ஆமாங்க.
இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்ல, வெளியே சொல்ல முடியாது. நீ கட்டு விட்டு கட்டை தெரிச்சு போய் பாக்குதப்பா.
ஆமாங்க.
அந்த கட்டை தெரிச்சு போனதை கை கொண்டு ஒப்படைச்சு என் வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சாமி.
பயப்பட வேண்டாம், மரபெல்லாம் உனக்கு எனக்கு தெரியுற மாதிரி பேசிட்டு வர, புரியுதா?
சரி சரி.
பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு நான் இருக்கிற இன்னும் 2 குறையும் மீட்டு போடலாமாயா. நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டு நிக்க வேண்டாம்.
சரி.
தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன்.
சரிங்க.
அதுல இருந்து மீட்டு உன்ற வட்டி என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு தந்துடுறேன்.
சரிங்க சார்.
இது சத்தியம். போகிறோம் ஐயா. கருப்ப கோட்டையில காரியம் கை கூட மாட்டேங்குதே உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
தவணையாயிட்டே வருது. அந்த தவணையை நீக்கி கொடுத்து எனக்கு ஒரு குறிப்பு காமிச்சிட்டீங்கன்னா முடிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி. சரி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அது போக இல்லத்துல அத்தனை ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் நிக்குது உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அது போக சில குடும்ப ரீதியா குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
அந்த வெளியே சொல்லாம உனக்கு எனக்கு தெரியுற மாதிரி பேசிட்டு இருக்கிறேன்.
சரிங்க சாமி.
இது நல்லபடியா தீர்ப்பு கொடுத்து என் பட்டி நிறகலசமா வச்சு காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
முடிச்சிடலாமப்பா, மீட்டு கொடுத்துற தகுதி மணியல்.
சரி.
ஒரு காரியத்தை எப்படி கை கொடுத்தேன்னு பாரு, அது தோல்வி வராது.
சரிங்க சாமி.
போறோம் போதுமா?
சரிங்க சார். சரிங்க சார்.
பாலத்து கருப்பும் கோட்டையில கை கிடக்காது போய்கிட்டு இருக்குதே உண்டா இல்லையா தாயி? உண்டா இல்லையா தாயி? இல்லத்துக்குள்ளார எந்த விதத்திலையுமே இன்னைக்கு முன்னேற்றத்தை காணும். வருமானத்தை தத்தளிச்சு போச்சு. தங்கங்களும் கை கடங்க மாட்டேங்குது. மரபொருளா பேசிட்டு வர கை கடங்காம இன்னைக்கு போய் சிக்கலாயி அந்த சிக்கல்ல இருந்து மேல முடியாம இந்த மொண்டிக்கட்டு நீ கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? தாயி ஆலாமரமாட்ட தலைஞ்சிருந்தபட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகுதப்பா. 2 ஆண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிற்கிறது. உண்டா இல்லையா தாயி? இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு விண்டப்பட்டு நிக்குதாயா? பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன். என்னை நம்பி வந்துட்டியாயா? நீ ஒரு பூ ஏற முடிஞ்சிட்டேன் பட்டியல வந்து நின்னுட்டேன். இல்ல அப்படின்னா இன்னும் என்னென்னமோ நடந்து போயிருமாயா? கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிற வீட்டு தரேன். போதுமா? காப்பாத்தி போடலாம் தகுதி மலையில.
சரிப்பா.
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில நில கொள்ளாம வந்து நிக்கிறியே. உன் இல்ல மத்தனை இன்னைக்கு முடங்கி போச்சப்பா. வருமானம் பத்த மாட்டேங்குது, தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு, சுமையை மறக்கிறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கு என்னென்னமோ நடக்குதாயா உன்ற இல்லத்துக்குள்ளார.
ஆமாம் சாமி.
தாறுமாறா போகுது பாத்தியா? அதை எப்படியாவது சிக்கலை மீட்டு எங்க மாட்டு மரியாதை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மரபொருள சொல்லிட்டேன், புரிஞ்சுதா தாயி?
ஆமாம்.
என்கிட்ட வரதுக்கு கொண்டு ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட கும்பிட்டியா? அந்த அம்பாலும் ஒண்ணும் செய்யல அப்படின்னு கவலைப்படாத, அவளை விடாத கும்பிடு, புரியுதா?
சரி சரி
அதெல்லாம் பயப்பட வேண்டாமாயா. இன்னைக்கு சதி மோசம் பண்ணிட்டாங்க ஆயா.
சரி
இந்த வட்டியில சதி மோசம் பண்ணி இன்னைக்கு ஏளனம் பண்ணி பார்க்கணும்னு காரியம் நடந்து போச்சு, புரிஞ்சுதா தாயி? இது எல்லாம் மீட்டும் கையில ஒப்படைச்சிட்டா போதுமில்ல, மற்ற சிக்கலை முடிச்சு கொடுத்தா போதுமா?
ஆ சரி.
புரியுதா? இந்த அடியா போக்குவரத்து, அதை பத்தி நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் போ.
பதில் பேசுசாமி.
அடியா என்ற தங்க அவனை எதிர்பார்த்துட்டு நிக்கிற, அது கை கடக்க மாட்டேங்குதா? காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியப்பா, இல்லையா? அதை நல்லபடியா முடிச்சு என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, தொழில் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியப்பா, இல்லையா? இதைய சாதிச்சு என் பட்டியல் நிறுத்தி காமிக்க வேண்டியது என் பொறுப்பு. என்னை முழு மனசோட நம்பி நிக்கணும், புரியுதா? அதெல்லாம் எந்த சிக்கலும் வராது, தகுதி படல, புரிஞ்சுட்டியா? நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்தர போதுமா?
தள்ளி நின்று பதில் பேசுறாங்க.
அடியா தாயி அங்கார கருப்பங்கோட்டையில தீராத குறையோட வந்து நிக்குதே, உண்டா இல்லையா? தாயி போகாத தேவாதி இல்ல, போகாத பக்கம் இல்ல, இன்னைக்கு வரமாக முடியல, வரமாக்கி என்ற குழந்தையோனு வட்டி பெருகணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா, உண்டா இல்லையா தாயி? தாயி என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்கன்னு பயந்துட்டு நிக்க வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கேன் தகரிமான் இல்லை, எல்லாரும் பங்குமலாம் உன்ற காரியத்தை சாதிச்சு கையில ஒப்படைக்கிறேன் ஐயா, போதுமா தாயி? அது போக வருமான ரீதியாகவும் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. ஒரு பணம் வந்தா 9 பணம் கைவிட்டு போயிடுது. இதையெல்லாம் சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. முதல்ல இந்த குறை தீர்த்து போடலாம், வருமானத்தையும் கையில் கொடுத்துட்றேன், போதுமா? அதையும் கொடுத்துட்றேன். மத்தது நீங்க பயந்துட்டு நிக்க வேண்டாம். இப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமா ஏதாவது இப்படி ஆயிருமான்னு நான் வெளியே செல்லாம உனக்கு எனக்கு தெரியுமா பேசிட்டு வரேன். எந்த அவமானம் வராது. தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன், முன முடியாத கைப்பற்றி கொடுத்துறேன், போதுமா? பாதுகாப்புக்கு வச்சுக்கோ, போதும். இது வர ஒன்னா பட்டிக்குள்ள நிக்கல, ஏறுந்தாலுமா போகுதே, உண்டா இல்லையா தாயி? ஒண்ணுமே ஒண்ணுமே கை கடங்க மாட்டேங்குது, வருமானம் எல்லாம் வெட்டி செலவா போகுது, உண்டா இல்லையா தாயி?
ஆமா சாமி. ஆமாங்க.
கூடா நட்பு கேடா முடியுதாயா? ஒண்ணு. ரெண்டாவது, வருமான ரீதியா இன்னைக்கு தொழிலால தம்பிக்க வச்சுட்டாங்க, புரியுதா தாயி?
ஆமாங்க. ஆமா சாமி.
அது போக வெளியவே சொல்ல முடியாத முழிச்சு இந்த 3 கோரிக்கை எனக்கு தங்கங்களுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமா சாமி.
பயப்படாதியா. இதை வந்து சில காரணமெல்லாம் நடந்து போச்சு. அந்த காரணத்தை மீட்டு உன்னோட பட்டியை வாழ வச்சு கொடுத்துறேனாயா, விண்ணப்படாம காப்பாத்துறேன், போதுமா? மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
போயிட்டு ஆமா.
ஒன்னா தங்கத்துக்கு தடை போட்டு கொடுக்கணுமா? அதே மாதிரி ஓ மனையால விற்கணும் இல்லையா? மனையால வித்து இந்த கடனையும் தீர்த்துக்கிட்டு சிக்கலை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நீ நினைக்கிறது நல்லதுதான். ரெண்டு பேர் அதை கெடுக்கிறாங்க ஐயா, புரியுதா? ரெண்டு பேர் குத்திட்டு குத்திட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. அது ஒருத்த அபகரிச்சுக்கலான்னு பாக்குறேன். அதை நீ கொடுக்க கூடாது, கொடுத்தா மற்றவங்களுக்கு தான் கொடுக்கணும், அவன் திங்க கூடாது அப்படின்னு நினைக்கிற. நீ நினைக்கிறதுலயும் தப்பு இல்லை. ஏன் எச்சு பணம் வந்தா கொடுத்துட்டு போக வேண்டியதுதானா? தாயே, பகையா எதிரியா யாரையுமே நினைச்சிட்டு நிக்க வேண்டாம், புரியுதா?
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நான் சொல்ற வரை கேளு, அதை மாத்திட்டா போதுமில்ல. சரி, தடம் போட்டுறேன்டாயா, கை மாத்திட்டுலாம் ஆதாயத்தை வாங்கி கொடுத்துறேன், போதுமா? போ, நான் சொன்ன கெடுவுக்குள்ளாரையும் முடிச்சு கொடுத்தேன்.
போய்க்குங்க. தள்ளி நின்று பதில் பேசுதாங்க.
வாதாயி, வாங்க வாங்க வாங்க. ஒன்னா நம்பி நிக்கிறியா? நில்லுதாயே நில்லுதாயே, நான் இருக்கிறேன் தாயே. 72 மணி நேரத்துல விட தர்றேன், போதுமா? போதாயே, மலையாட்ட நினைச்சு வந்து நிக்கிற தாய் மடுவா மாத்தி உன்ற வட்டிக்குள்ள வந்து நான் சந்தன ஜவ்வாதுமா நிக்கிறேன். காரியத்துக்கு உத்தரவு போட்டாச்சு, போ வரப்பா வா.
வாங்க.
ஒன்னா மலையாட்ட நம்பித்தான் வந்து நின்றுட்டு இருக்கிற. அதெல்லாம் எந்த விதத்திலையும் உனக்கு சோதனையும் போட மாட்டேன். உன்ற காரியத்தை மீட்டு கொடுத்துருந்தாயா, போதுமா? எடுத்த பக்கமே கொஞ்சம் விசில் போடாயா, போ. இன்னையிலிருந்து துய்யம் பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறேன், போதுமா? இந்த தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ, போ வரம்பா எடுத்து கொடுத்துருப்பா.
அப்படியே அந்த அளவுக்கு வாங்கிக்க வாங்க.
அடியா, காரியம் சேதாரம் ஆகி போச்சே இல்லையா?
தள்ளி நின்று ஆமாம் சார். ஆமாம் சார்.
சேதாரமான காரியத்தை சேதாரம் இல்லாம இது வரைக்கும் என்னென்னமோ நடந்து போச்சு. இனிமேல் இது தப்பு இல்லாம நடந்துக்கலாம், நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மீட்டு போடலாம். தாயின் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதி மண்ணில் நீ அதை போட்டு உழப்பிட்டு நிக்க வேண்டாம். அதை முன முடியாத மீட்டு கொடுத்தோம்னாயா. தொழில் ரீதியாகவும் கூட வர உள்ள அளவு வெளியே சிரிச்சு நிக்கிற பாரு, அதுக்கு விலை கொடுத்துடலாம், போதுமா? அங்கா நான் பாடுபட்டு நிக்கிறியே, ஒரு தேவாதையும் கை கொடுக்கல, என்னை நம்பி வந்து நிக்கிற தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன் போ.
சரி சார்.
8ஆம் நாள் உன்ற வட்டி வந்து நிக்கிறேன், அது எப்படி மீட்டு தரேன்னு பாரு, போதுமா? தாயி அங்கார கருப்பங்கோட்டையில சில சேதாரத்தை மனசுல போட்டு வந்து நிக்கிறியே, உண்டாலியே தாயி, அது சேதாரம் இல்லாம என் கையில ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டாலியே தாயி, நம்ம கை கடங்காம திசை விட்டு திசை மாதிரி போயிட்டு நிக்குது. அது போக வருமான ரீதியாவும் சிக்கலு, தொழில் ரீதியாவும் சிக்கலு, சும சேர்ந்து போச்சு. அதை மீட்டு அந்த கேவலத்துக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
தொங்கொட்டு பிடிக்கும்.
அடியா, எல்லா விதத்திலுமே முடக்கி போட்டாங்களா? உண்டா இல்லையா? தலை தலை வெட்டுறாங்க. இல்லத்துக்குள்ளார ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கிட்டி பாயுது, வருமானம் கைப்பற்ற முடியல, சும சேர்ந்து போச்சு. இன்னைக்கு மின்னம்பட்டு நிக்குது, நீ ஒண்ணு சேர்த்து கொடு. பட்டியல சொல்றது புரியுதா புரியல? இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மொத்தத்துல இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா.
பாடம் கப்பிச்செல்லாம் என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த வாரமே கட்டு உடைக்கிறேன் நாயா, கட்டு உடைச்சுன்ற குறிப்பு கூட வந்து நிக்கிறேன். கருப்பனாரு நீ யாருன்னு காமிச்சு போடலாம். போதுமா? ஓ முடிச்சு தரணும். தாயே கருப்பன் கோட்டையில நீ காரியம் அத்தனையுமே நீ சேதாரமாயி நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க ஆமாம்.
இல்லத்துக்குள்ளார நிம்மதியே இல்லாத முடிச்சிட்டு இருக்கிறியே.
ஆமாம் சாமி.
இன்னைக்கெல்லாம் தெசு மாதிரி நிக்கிறதெல்லாம் தெசையோட்டி கொடுத்து என் மட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க.
எவ்வளவு சோதனை போடுது பாத்தியா? உண்டா இல்லையா தாயி? ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்.
ஆமாங்க.
நீயும் உலகமே சுத்தி பார்த்துட்டு வந்துட்ட. கடக்கூர்ல நீ நம்பி வந்து நின்னு இன்னைக்கு எல்லாம் முள்ளும் போதரமா நிக்குது. என்ற வட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? அது போக இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
வருமான ரீதியாவும் சிக்கல். மொத்தத்துல இன்னைக்கு எல்லாம் பட்டி அத்தனை வெறும் பட்டியா நிக்குதாயா. முறையா மீட்டு கொடுத்துறேன்.
சரி.